வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருவெஞ்சமாகூடல் திருப்புகழ். வண்டுபோற் சாரத் தருள்தேடி வண்டுபோல் சாரத் தருள்தேடி மந்திபோற் காலப் பிணிசாடி மந்திபோற் காலப் பிணிசாடி செண்டுபோற் பாசத் துடனாடி செண்டுபோற் பாசத் துடனாடி சிந்தைமாய்த் தேசித் தருள்வாயே சிந்தைமாய்த் தேசித் தருள்வாயே. தொண்டராற் காணப் பெறுவோனே தொண்டராற் காணப் பெறுவோனே துங்கவேற் கானத் துறைவோனே துங்கவேற் கானத் துறைவோனே மிண்டராற் காணக் கிடையானே மிண்டராற் காணக் கிடையானே வெஞ்சமாக்கூடற் பெருமாளே வெஞ்சமாக்கூடற் பெருமாளே சிந்தைமாய்த் தேசித் தருள்வாயே வெஞ்சமாக்கூடற் பெருமாளே.